அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, வலிமையான உடல் கொண்டு வல்லமையுடன் நீ வாழ். வலிமையான உடல் இருந்தும் வல்லமை இல்லாதிருந்தால், வலிமையான உடல் இருந்தும் வல்லமை இல்லாதிருந்தால் நலிவடைந்து இருப்பதாக நானிலத்தோர் கூறிடுவர். வலிமையான உடல் இருந்தும் வல்லமை இல்லாதிருந்தால் நலிவடைந்து இருப்பதாக நானிலத்தோர் கூறிடுவர். உடல் வலிமை இருந்தாலும் உள்ளம் வலிமை இல்லை என்றால், உடல் வலிமை இருந்தாலும் உள்ளம் வலிமை இல்லை என்றால் கடல் போன்ற இவ்வுலகில் காலம் தள்ள முடியாது. உள்ளத்தில் உறுதியின்றி ஒருபோதும் ஓய்ந்திருக்கா, உள்ளத்தில் உறுதியின்றி ஒருபோதும் ஓய்ந்திருக்கா. நல்லதை செய்திட நாளும் முயற்சி செய்தால், நல்லதை செய்திட நாளும் முயற்சி செய்தால் அல்லதும் வந்துவிடும், அடித்தளத்தை ஆட்டிவிடும். உள்ளத்தில் உறுதியின்றி ஒருபோதும் ஓய்ந்திருக்கா. நல்லதை செய்திட நாளும் முயற்சி செய்தால் அல்லதும் வந்துவிடும், அடித்தளத்தை ஆட்டிவிடும். அல்லதை அகற்றுதற்கு அன்றாடம் இடர் வருமே. அத்தனை இடரையும் மொத்தமாக துரத்துதற்கு, அத்தனை இடரையும் மொத்தமாக துரத்துதற்கு உடல் வலிமை மட்டுமே ஒன்றுக்கும் ஆகாது. அத்தனை இடரையும் மொத்தமாக துரத்துதற்கு உடல் வலிமை மட்டுமே ஒன்றுக்கும் ஆகாது என்பதை புரிந்து கொண்டு எழுச்சியுடன் களமிறங்கு. துன்பம் துயரம் எதுவும் வரினும், துன்பம் துயரம் எதுவும் வரினும் துயரமாக எண்ணாமல் துடைத்தெறியும் மனமுடன் துவங்கினாலே உன் பணியை, துடைத்தெறியும் மனமுடன் துவங்கினாலே உன் பணியை குறிக்கோளை எட்டிடலாம், குவலயத்தில் வாழ்ந்திடலாம். துன்பம் துயரம் எதுவும் வரினும் துயரமாக எண்ணாமல் துடைத்தெறியும் மனமுடன் துவங்கினாலே உன் பணியை குறிக்கோளை எட்டிடலாம், குவலயத்தில் வாழ்ந்திடலாம். உடலையும் உள்ளத்தையும் திடமாக வைத்திடலாம், உடலையும் உள்ளத்தையும் திடமாக வைத்திடலாம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.